இப்போ இருநூற்றி எழுபத்தஞ்சு மீட்டருக்கு தாங்கள் நூற்றி முப்பத்தஞ்சு லோட் கொடுத்ததான். நூற்றி முப்பத்தஞ்சு லோட்ல எத்தனை லோட் அடிச்சேன்னா என்னட்ட கேட்டவர். நான் சொன்னேன், எனக்கு இதுல ஒரு மூன்று லோட்டும் மிச்சம் அங்கால நாலு அஞ்சு லோட்டு அடிச்சிருப்பாங்களா.
இது மன்னார் நகர்ல இருந்து ஐந்து நிமிடத்துல இந்த இடத்துக்கு வரலாம்.
கூடி கொண்டு ஏஜிஎஃப்சியில் கடிதம் கொடுத்துனாங்க.
ஆஹ் இப்ப நாங்க நிக்கிற இந்த இடம் வந்து ஜிம்ரோ நகர் பகுதி. இப்ப இந்த ஜிம்ரோ நகர் வந்து குறிப்பா சொல்ல போனா மன்னார் நகர மத்தியில இருக்கக்கூடிய கிராமங்கள்ல முக்கியமான இடத்துல இது ஒன்று. இவர்தான் எங்களுக்கு போன் பண்ணவர். இந்த விஷயத்தை கட்டாயம் வெளிக்கொண்டு வர வேணும். ஆஹ் நிறைய இடங்களுக்கு இவங்க போயிருக்கிறாங்க, நிறைய இடங்களுக்கு நிறைய ஃபைல் எல்லாம் வச்சிருக்கிறார்.
நாங்கள் இது ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு தரத்துக்கும் கொடுக்குறது. நகரசபைனாலும் சரி, ஒவ்வொரு மினிஸ்டர்னாலும் சரி, ஒவ்வொரு முறையும் கொடுக்குறோம். நாங்கள் சைன் வச்சு வச்சு, அதாவது ஸ்கூல் பிள்ளைகள் இருந்தாலும் சரி, அங்கால இருந்து வர பிள்ளைகள்னாலும் சரி, போறதுக்கு மெயின் பாதையில் இதுதான். ஓ சப்பாத்தை கையில தூக்கி கொண்டு போறது.
வாங்க
சரி, ஒரு மழை போட்டு மழை விட்டாலும் நடந்து போகக்கூடிய அளவு பாதை வேணும். இதுல என்னண்டு போறது? இந்த பாதையில போயில, சைக்கிளும் போயில. இனி வயசான இருந்தா இல்ல, அம்மாலாம் ரெண்டு மூணு தடவை விழுந்திருக்கு.
பிள்ளைகளெல்லாம் சப்பாத்துகள் எல்லாம் ரோட்டில் கொண்டே, மெயின் ரோட்டில் சாந்திபுரம் ரோட்டில் கொண்டே தான் நாங்கள் பிள்ளைகளுக்கு சப்பாத்து போடுறோம். பெரிய பிள்ளைகள், ஓ எல்ஏஎல் படிக்கிற பிள்ளைகள், எங்களோட பிள்ளைகள், அதுகளுக்கெல்லாம் சப்பாத்து அதில் கையில் கொண்டே வாளியில் தண்ணியும் கொண்டே அது வாளியில் கால் கழுவி போட்டு தான் சப்பாத்து போட்டு விட்டு வர்றாங்க. அப்படித்தான் பிள்ளைகள் எல்லாம் போகுது. இப்போ மேலைக்கு போகிறதுகள் வாகனம் ஒன்றும் போயிடாது, ஒரு ஆட்டோ வர இல்லாது, ஒரு சைக்கிள் மோட்டார் சைக்கிள் வர இல்லாது.
ரோட்டு வந்து எனக்கு இது இந்த மெயின் ஆண்டவர் சொன்னவர்.
இங்க நேர நேரம்
ஓ ஓ ஓ நேர நேர இந்த ரோட்டா இது வந்து தரவங்கோட்டையில போய் வருது அந்த ரோடு. சரி, அப்ப இருநூற்றி எழுபத்தஞ்சு மீட்டருக்கு தாங்கள் நூற்றி முப்பத்தஞ்சு லோட் கொடுத்ததான். நூற்றி முப்பத்தஞ்சு லோட்ல எத்தனை லோட் அடிச்சேன்னா என்னட்ட கேட்டவர். நான் சொன்னேன், எனக்கு இதுல ஒரு மூன்று லோட்டும் மிச்சம் அங்கால நாலு அஞ்சு லோட்டு அடிச்சிருப்பாங்களா அவங்க.
ஒரு ஒரு பத்து லோட்டுக்குள்ள வரும்.
பத்து லோட்டு எந்த எனக்கு ஓரளவுக்கு தெரிஞ்ச அளவுக்கு தெரியும். அப்ப இவ்வளவு அடிச்சு போட்டு அவர் புறவு எல்லாம் முடிய விட்டு தான் அவர் வந்து என்ன கேட்டவர், இத்தனை லோட்டு அடிச்சிருப்பாங்க. நான் சொன்னேன், இவ்வளவுதான் அடிச்சவங்க, நீங்களே ரோட்டை பாருங்க. அப்ப அவரே கேட்கிறேன், இதுல ரோட்ல மண் இல்லாதான் என்னன்னு கேட்க.
இப்ப இது வந்து புதைக்குமா?
ஓ இதுல இப்ப சைக்கிள் இப்ப இதுக்கெல்லாம் போனா கூட கால் விழுந்து போகுது.
ஆ இப்ப இத பாக்குறாக்கள் திடீர்னு யோசிக்கலாம், இப்ப சும்மா இவங்க கதைக்கிறாங்க, இதை காட்டுறாங்க, சும்மா அந்த மலைக்கு தண்ணி நிக்குது அப்படி இல்ல.
இது வந்து பெரிய ஒரு பள்ளம் இது.
எவ்வளவு எவ்வளவு தூரத்துக்கு போகுது இப்ப இதால வந்து பள்ளிக்கூட பிள்ளைகள் போயிடுமா? இது மன்னார் நகர்ல இருந்து ஒரு ஐந்து நிமிட ஐந்து நிமிடத்துல இந்த இடத்துக்கு வரலாம். மன்னார் நகர்ல உள்ள ஒரு ஊருண்ட நிலைமை இப்படித்தான் இருக்குது.
இது எத்தனை இவர் யாரு என்ன கூடி கொண்டு ஏஜிஎஃப்சியில் கடிதம் கொடுத்துனாங்க. மற்றது ஏஜி இது நகர சபையில் எத்தனை நேரம் கொடுத்தாச்சு. எங்கிற இதில் கடிதம் கொடுத்து அவையிட்ட கடிதமும் கொடுத்துருக்கு. இன்னும் வந்து செய்கிற இல்லை, பார்க்குறதும் இல்லை. ஆள் கொண்டு வந்து வந்து பார்க்குறோம் பார்க்குறான்னு வர்றதே இல்லை. ஏ முசலி பக்கம் அங்கே எல்லாம் போய் செய்கிறோம். நாங்கள் நிற்கத்தக்கதாகவே போய் செய்கிறோம்.
உண்மையா ஒரு வேதனையான விஷயம் என்னன்னா, மன்னார் நகர்ல இருந்து ஐந்து நிமிட தூரத்துல இங்க வரலாம். அப்புறம் மன்னார் நகர்ல இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கே இந்த நிலைமையா இருக்கின்றது என்பதுதான் மிகவும் ஒரு வேதனையான நிலைமை.